கோவை கணபதி அருகே மேயர் வார்டில் தூய்மை பணியாளர்களுடன் அப்பகுதி மக்கள் மோதலில் ஈடுபட்ட சம்பவம் அரங்கேறியுள்ளது. மக்கும் குப்பை, மக்காத குப்பை என்று இரு வகைகளாக குப்பைகளை பிரித்து வாங்க வேண்டும் என்று கோவை மாநகராட்சி ஆணையாளர் வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் அவ்வாறு குப்பைகளை பிரித்து தராமல் சிலர் வழங்கி வருகின்றனர். முறையாக குப்பைகளை பிரித்து தர வேண்டும். அவ்வாறு தராத நபர்களிடம் உரிய முறையில் நோட்டீஸ் வழங்கி அதே நிலை தொடரும் நிலையில் அபராதம் வசூல் செய்ய மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் வலியுறுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. குப்பைகளை பிரித்து தர மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். அப்போது அவர்களை குடியிருப்பு வாசிகள் ஒன்று சேர்த்து வாக்குவாதம் செய்ததோடு தகாத வார்த்தைகளால் திட்டியதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் இது தொடர்பாக மேயர் ரங்கநாயகியிடம் தெரிவித்த போது அவர் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. மறுபுறம் மேயர் வார்டிலேயே அதனை முறையாக கடைபிடிக்காமல் தூய்மை பணியாளர்களை திட்டுவதாகவும் வேதனையுடன் இந்த வீடியோவை மாநகராட்சி ஊழியர்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக்கி வருகின்றனர்.